Audio Jungle.
சில வலைதள நிகழ்வுகளை உங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம் என்று எண்ணுகிறேன். பெரும்பாலும் இப்பொழுது இருக்கிற இளைஞர்கள், இளம் பெண்கள், ஏன் முதியவர்கள் கூட முழு நாளும் வலைதளங்களில் தான் தங்கள் காலங்களை கழித்துக் கொண்டிருக்கிறார்கள். அப்படி பார்க்கின்ற ஒரு நிலை எனக்கு ஏற்படுகின்ற பொழுது, ஒரு செய்தியாளர் ஒரு இளைஞனிடம், நான் நினைக்கிறேன் அந்த இளைஞனுக்கு ஒரு 16-17 வயது இருக்கும், அந்த இளைஞனிடம் மைக்கை நீட்டி, நீங்கள் இப்பொழுது பரீட்சை எழுதப் போகிறீர்களே, என்ன மார்க் வாங்குவீர்கள் என்று கேட்கிறார். உடனே அந்த பையன் சொல்கிறான், நான் என்ன ஒரு 30-35 மார்க் தான் வாங்குவேன், அதற்கு மேல் மார்க் வாங்க முடியாது என்று சொல்கிறான். அப்படி என்றால் நீங்கள் ஃபெயில் ஆகி விடுவீர்களே என்று கேட்கிறான். ஃபெயில் ஆனால் என்ன, நான் யூடியூபர் ஆகி விடுவேன். அதுவும் இல்லை என்று சொன்னால் இருக்கவே இருக்கிறது mechanic set, car mechanic set, அதுல போய் நான் மெக்கானிக் ஆயிடுவேன். அதுக்கப்புறம் இன்னும் ஒண்ணு என்ன சொல்றான் அப்படின்னு கேட்டீங்கன்னா, பல தடவை அட்டம் பண்ணலாங்க, அதுக்கு அந்த எக்ஸாம் பேப்பரை வெளியில ரிலீஸ் பண்ணி கொடுக்கறதுக்கெல்லாம் ஆள் இருக்கு, செட்டிங் இருக்குங்க, நான் செட் பண்ணி அதுல பாஸ் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்றான். இது எவ்வளவு மோசமான விளைவுகளை மக்கள் மத்தியில அறிவு வளர்ச்சி குன்றி வேற விதமான ஒரு சூழல் ஏற்படுகிறது. கல்வியாளர்களும் சரி, பெற்றோர்களும் சரி, பிள்ளைகளை கவனத்தில் கொள்ள வேண்டும் என்பது இங்கே கவனிக்கப்பட வேண்டிய ஒன்றாக இருக்கிறது.